வணக்கம், ECRலேருந்து உங்கள் ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 2 ஏக்கர் 4 சென்ட்டு உள்ள ஒரு தென்னை தோட்டம் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நியூ ECR வந்து ஒரு 100 மீட்டர்லேயே ECR இருக்குது, புது ECR. நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் தாங்க. இதனோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். வாங்க இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இதுதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர என்ட்ரன்ஸ் கேட்டு. இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் நிறைய இருக்குங்க. இதில் என்னென்ன மரம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி மரம், தென்னை மரம், எலுமிச்சை, சப்போட்டா, இது போல் அனைத்து வகையான மரங்களும் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குது, ஃப்ரீ EB current இருக்குங்க. இதுதாங்க அந்த ஃப்ரீ EB service. எல்லா மரங்களுமே நல்ல காய்ப்புள்ள மரங்கள், எல்லாமே சின்ன சின்ன மரங்கள் தான் பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டி முழுவதுமே ஒரு பக்கம் காம்பவுண்ட் வரும், ஒரு பக்கம் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அந்த ஃபென்சிங் நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் கடப்பாக்கம் ECR நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. இதனோட Total Extent என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 4 சென்ட்டு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா மேங்கோ ட்ரீஸும் இருக்குது, அதாவது மாமரங்களும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ப்ராப்பர்ட்டி.
நம்ம ப்ராப்பர்ட்டியோட லேண்டு டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வருங்க. இது ECR, புது ECR. DISTANCE பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ப்ராப்பர்ட்டி. இதுதாங்க அந்த போர்வெல் சொல்லியிருந்தேன் பாருங்கள். இதுதாங்க அந்த போர்வெல். நல்ல பெரிய போர்வெல் தான் போட்டிருக்காங்க. 5 இன்ச் போர்வெல் போட்டிருக்காங்க. இந்த மாமரங்கள்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை திருவான்மியூர் பார்த்தீங்கன்னா ஒரு 95 கிலோமீட்டரில் சென்னை திருவான்மியூர் ரீச் ஆகிடலாம். கூவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டரில் கூவத்தூரும் ரீச் ஆகிடலாங்க. அதுபோல் மகாபலிபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டரில் மகாபலிபுரம் ரீச் ஆகிடலாம். இது ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நியரில் இருக்குது. பாண்டிச்சேரி வந்து ஒரு 45 கிலோமீட்டரில் பாண்டிச்சேரி ரீச் ஆகிடலாங்க. இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அழகாக பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸு எல்லாமே இருக்குது. அதுபோல் நம்மளும் கெஸ்ட் ஹவுஸ் பண்ணி ஒரு ஸ்விம்மிங் பூல் போடுறதுக்கு ஒரு ஹேப்டான ஏரியா இது. நல்ல ஒரு டீசெண்டான பிளேஸில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் போட்டு ஸ்விம்மிங் பூல் போட்டிருக்காங்க பாருங்க. இதனோட Total Extent 2 acre 4 cent. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணலாங்க. இங்கேருந்து அது போல் பீச் பார்த்தீங்கன்னா கூட ஒரு 3 கிலோமீட்டரில் பீச்சும் நம்ம ரீச் ஆகிடலாம். இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you. Starland real எஸ்டேட்லேருந்து ஹரி.